உலகின் மிக நீளமான ரயில் பாதையை பத்தின தகவல் தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது இந்த உலகத்திலே இந்த ரயில் பாதை தான் மிக நீளமான ரயில் பாதை, மிக பல நாடுகளை கடந்து செல்லக்கூடிய ரயில் பாதையாகவும் கண்டினியூட்டியா அந்த ரயில் பாதை இருக்கு அப்படின்ற தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த அற்புதமான தகவலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும். சரி, வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகின் மிக நீளமான ரயில் பாதை எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருந்து எந்த நாடு வரைக்கும் இந்த ரயில் பாதை போகுது அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். உலகின் மிக நீளமான ரயில் பாதை போர்ச்சுகல்ல இருந்து சிங்கப்பூர் வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 18,755 கிலோமீட்டர், அதாவது 18,755 கிலோமீட்டர் நீளமா இந்த ரயில் பாதை இருக்கு. இங்க போர்ச்சுகல்ல நம்ம அந்த ட்ரெயின்ல ஏறணும்னு சொன்னா சிங்கப்பூர்ல போய் நாம இறங்க முடியும். இடையில இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் நம்ம கடந்து போக முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. எந்தெந்த நாடுகள் வழியா இந்த ட்ரெயின் வந்து போகும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் போர்ச்சுகல்ல ஸ்டார்ட் பண்ற இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்பெயினுக்கு போகும். ஸ்பெயினை தொடர்ந்து பிரான்ஸ், பிரான்ஸை தொடர்ந்து ஜெர்மனி, ஜெர்மனி தொடர்ந்து போலந்து, போலந்து தொடர்ந்து பெலாரஸ், பெலாரஸை தொடர்ந்து ரஷ்யா, ரஷ்யாவை தொடர்ந்து மங்கோலியா, மங்கோலியாவை தொடர்ந்து சைனா, சைனாவை தொடர்ந்து லாவோஸ், லாவோஸை தொடர்ந்து தாய்லாந்து, தாய்லாந்துக்கு அடுத்தபடியா மலேசியா, கடைசியா இறுதியா இந்த ட்ரெயின் வந்து சிங்கப்பூரை போய் சேரும் சொல்றாங்க. இதுதான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலே மிகவும் நீண்ட ரயில் பாதையாக பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 13 நாடுகளை கடந்து இந்த ட்ரெயின் வந்து போகும் அப்படின்னு விஷயம், அதாவது ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. மொத்தமா இதுல நாம செய்யக்கூடிய நேரம், அதாவது பயணம் செய்யக்கூடிய நேரம்னு பாத்தீங்கன்னா 21ல இருந்து 25 நாட்கள், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மாசம் வந்து நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருக்குங்க. செம்மையா இருக்கும். ஒரு லீவ் விட்டுறாங்க சொன்னா 1ஆம் தேதி இந்த ட்ரெயின்ல நீங்க ஏத்திங்கன்னு சொன்னா 30ஆம் தேதி நாம போயிட்டு சிங்கப்பூர்ல இறங்கிடலாம். இல்ல சிங்கப்பூர்ல ஏறினீங்கன்னு சொன்னா நாம வந்து போர்ச்சுகல்ல வந்து பாத்தீங்கன்னா 30ஆம் தேதி போய் இறங்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு மாசம் ட்ரெயின்லயே இந்த ட்ரெயின் வந்து ஜேர்னி செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆடம்பரமான சொகுசு ட்ரெயினாகவும் இந்த ட்ரெயின் இருக்கு. மொத்தமா இந்த செலவுல நாம செய்யக்கூடிய செலவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆவரேஜா 3 லட்சத்துல இருந்து 6 லட்சம் வரைக்கும் செலவாகும்னு சொல்றாங்க. இந்த ட்ரெயின்ல நாம ஒரு மாசம் ஒரு ஆள் டிராவல் பண்றதுக்கு குடும்பத்தோட போறீங்க சொன்னா ஒரு 5 பேர் 5 6 30 லட்சம் ரூபாய் செலவாகும் இந்த ட்ரெயின்ல நாம போர்ச்சுகல்ல இருந்து சிங்கப்பூர் போறதுக்கு, அவ்வளவுதான். ஸோ இந்த சிறப்பான ரயில் பாதை எப்போ உருவாக்குனாங்க, எப்படி கண்டினியூட்டி பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா 2021 தான் சீனாவும் லாவோஸும் இணைஞ்சுதான் இந்த ரயில் பாதையை உருவாக்குனாங்க. ஸோ எல்லா நாடுகள் கூட இணைச்சாங்க. இந்த ட்ரெயின் முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா நாம கண்டினியூட்டி ட்ரெயின் தான் இது. ஆனாலும் நாம ஒவ்வொரு நாடும் வரும்போது ஒவ்வொரு இடத்துலயும் நாம இறங்கி அந்த நாட்டு கூட அந்த ட்ரெயின்ல நம்ம ஏறிடுவோம். ஸோ கரெக்டா இருக்கும். நம்ம கண்டினியூட்டி தான் இது. கண்டினியூட்டி ஃபிளைட் சொல்லுவாங்க இல்ல, அதே போல இந்த கண்டினியூட்டி ட்ரெயின். ஸோ ஒரு ட்ரெயின்ல ஏறி அந்த பெட்டியில உட்காந்து அதே பெட்டி வந்து நாங்க போர்ச்சுகல் இருந்து சிங்கப்பூருக்கு வராது. நாம ஒவ்வொரு நாடும் கடக்கும் போது அந்தந்த நாட்டோட ட்ரெயின்ல தான் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருப்போம். அவங்கவுங்க நாட்டுல ஆரம்பிச்சு அவங்கவுங்க நாட்டு எல்லையோட அவங்க ட்ரெயினை முடிச்சுக்குவாங்க. ஸோ இப்படிதான் நாம இந்த ட்ரெயினை வந்து இருக்கக்கூடிய 25ல இருந்து 30 நாளுக்குள்ள நம்ம டிராவல் பண்ண போறோம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலே ஐரோப்பா முதல் ஆசியா வரை செயல்படக்கூடிய ஒரே ரயில் பாதை இந்த ரயில் பாதை தான். 13 நாடுகளை இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ரயில் பாதையா இருக்கின்றது. நாம சொன்ன இந்த ரயில் பாதை தான் இந்த வேர்ல்டோட longest continuous overland train route அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இதுதான் நாம வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல, இந்த உலகத்துல மிக நீளமான ரயில் பாதையாக பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலம் இந்த உலகத்துல மிக நீளமான ரயில் பாதை எங்க இருக்கு, எத்தனை நாடுகள் வழியா டிராவல் பண்ணி எவ்வளவு செலவாகும், எவ்வளவு பேர் அதில் பயணிக்கிறாங்க அப்படின்ற முழு தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட தகவல் உங்களுக்கு கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் தேவை நினைச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ட்ரெயின்ல போட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க லைக் பட்டன் பிரஸ் பண்ணுறாங்க. கீழே கமெண்ட் செக்ஷன் உங்களுக்கு எதனா தேவைப்படுற வீடியோ இருக்குன்னு சொன்னா அதை சொல்லுங்க. அந்த பதிவு வந்து நாங்கள் பதிவு பண்றோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.